இப்போ நம்ம சீப்பு வந்து நம்ம எப்படி கழுவலான்னு பார்க்கலாம். இப்போ சீப்பை வந்து நம்ம ரொம்ப இந்த ப்ரெஷ் போட்டு, அதுக்கு முன்னெல்லாம் எங்கள் ஆயாலாம் அந்த ப்ரெஷ்ஷு வச்சு கழுவுவாங்க. கட்டை சீப்பு மேக்ஸிமம் கட்டை சீப்பு வச்சுருப்பாங்க. பிளாஸ்டிக் சீப்பு அப்போ ரொம்ப கிடையாது. அதையே எங்கள் ஆயா வந்து ப்ரெஷ்ஷு வச்சு கழுவுவாங்க. இப்போ வந்து நான் வந்து ப்ரெஷ்ஷும் போட மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். சும்மா வந்து லேசாக சுடு தண்ணி வந்து, இது வந்து மெட்ரோ வாட்ரு, அதான் பம்பில் அடிப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணி. இது வந்து சூடு பண்ணியிருக்கேன். இதை ஒரு அகலமாக ஒரு டப்பில் ஊற்றி, இந்த லிக்விட் இருக்குது இல்லைங்களா, அந்த விம்ல இது சாரி துணி லிக்விட் இருக்குது இல்லைங்களா, அது ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே ஊற வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. வேறு எதுவுமே போட வேணாம், அப்படியே அழுக்கு மொத்தம் வந்துடும். நான் இப்போ எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், இந்த சுடுதண்ணி வந்து இந்த மாதிரி அகலமாக ஒரு பாத்திரம் இல்லை எதனா டப்பு அது மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மூடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் லிக்விடு ஊற்றுறேன். இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் ஊற்றுறேன், ரொம்ப ஊற்ற வேணாம். ஏன்னா இது வந்து நிறைய குழக்குழப்பு அரிசி அதிகமாக இருக்கும். நம்ம வாஷிங் மிஷினுக்கு ஊற்றுறது இது. இல்லைன்னா நீங்கள் சர்ஃப் எக்ஸல் கூட எடுத்துக்கோங்க. இது இல்லைன்னா சர்ஃப் எக்ஸல் கூட எடுத்துக்கோங்க. இந்த சுடு தண்ணி வந்து இதை ஊற்றிட்டாங்க. இது லேசாக ஆறட்டும், கொஞ்சம் சூடு இருக்குது. இது லேசாக திட்டமான இந்த டீ சூடு இருக்கணும். அந்த டைமில் நம்ம வந்து இந்த சீப்பு போட்டோம்னா ஃபுல்லாகவே அழுக்கு போயிடும். எதுவுமே தேய்க்க வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். இப்போ பாருங்கள், நல்லா இது ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். இது அப்படியே ஊறிச்சுனாலே இந்த சுடுதண்ணிக்கு அதுக்கும் இந்த சோப்பு ஆயிலுக்கு அதுக்கும் எல்லாமே இது வந்துடும் க்ளீனாக. நான் இது வந்து கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு அரை மணி நேரம் இது ஊறட்டும்.